செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர கனமழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கிறது, என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். ஸோ வீடியோவை பார்த்து உங்களுடைய மாவட்டம் இருக்கான்றதை ஃபுல்லாக பார்த்து செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் மழையானது தீவிரமாக டிட்வாட் புயல் காரணமாக தீவிரமான மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாம் நேற்று சொல்லியிருந்தோம், இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட மாவட்டங்கள் நிறைய விடுமுறை விடுவாங்க அப்படின்னு. அதுக்கேற்றாற் போல் வந்து பார்த்திங்கன்னா 4ற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் விடுமுறையை அறிவிச்சிருந்தார்கள். பள்ளி, கல்லூரிகள், செமஸ்டர் தேர்வுகள் என்று அனைத்து விதமான செயல்பாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த ஒரு சூழ்நிலை அடிப்படையில் தற்போது தொடர்ந்து மழையானது இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழையானது பொய்து கொண்டிருக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் மழையானது பொய்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் குறிப்பிட்ட மாவட்டங்களில் தீவிரமான மழைப்பொழிவு அலர்ட்டை வந்து கொடுத்திருக்கிறார்கள். அதாவது ஆரஞ்சு அலர்ட் வந்து பார்த்திங்கன்னா கோவை, நீலகிரி, ஈரோடு ஆகிய 3 மாவட்டங்களுக்கு நாளை மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தொடர்ந்து தீவிரமான மழைப்பொழிவு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை மாவட்ட ஆட்சியர்கள் இன்று இரவு இல்லை நாளை மாலை காலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. சென்னை அருகே வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தீவிரமாக இருந்துகிட்ருக்கு அப்படின்றதையும் வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இனி வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிரமாக இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பதன் காரணமாக கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் என்பது விடுவாங்க. ஸ்டில் நோ வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான சான்சஸ் என்பது மிக மிக அதிகமாக இருக்குது. ஓகேவா? Okay students, thank you for.